Welcome to Sarasus Samayal. இன்னைக்கு நம்ம கரூர் ஃபேமஸ் ஆப்ப கடைக்கு தான் போக போறோங்க. இந்த ஆப்ப கடை ஹேமலா ஹோட்டலுக்கு பக்கத்துல இருக்கு அப்படின்ட்டு எனக்கு ஒரு சிலர் சொல்லியிருக்காங்க. நான் போனது இல்லைங்க. இங்க ஆப்பம் வந்து ரொம்பவே நல்லா இருக்கும், கூடவே கல் தோசையும் இருக்கும். நீங்க ஒரு நாள் கண்டிப்பா போய் வீடியோ எடுத்து போடுங்கன்னு சொல்லிட்டு எனக்கு ரெண்டு ஒருத்தர் சொன்னாங்க. சரி, இன்னைக்கு நம்மளும் அங்க போயிட்டு வரலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்ப ஆப்ப கடைக்கு தான் நான் கிளம்பிட்டு இருக்கேங்க. வாங்க, இப்ப நம்ம கரூர் ஃபேமஸ் ஆப்ப கடையை போய் விசிட் பண்ணலாங்க.
வாங்க வாங்க.
வராங்க வராங்க வராங்க. உங்க ஆப்பக்கடையை பத்தி கேள்விப்பட்டோம்.
சரிங்க.
கரூர்ல ரொம்ப ஃபேமஸ் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒருத்தவங்க மூலமா கேள்விப்பட்டேன். அதான் சரி கரூர் மக்களுக்கு எல்லாருக்குமே தெரியப்படுத்தலாமே அப்படின்னு வந்தேன்.
சரி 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 சரி
ஆனா இங்க வந்து பார்க்கும்போது கரூர் மக்களுக்கெல்லாம் நிறைய பேருக்கு வந்து தெரிய வந்திருக்கு இல்லைங்களா?
சரி சரிங்க.
எத்தனை வருஷமா நீங்க இந்த ஆப்பக்கடை நடத்திட்டு இருக்கீங்க?
நம்ம ஆப்பக்கடை ஒரு 10 வருஷமாக நடத்திட்டு
10 வருஷங்களா? சரி சரி சரி. காலையில மட்டும்தானா?
காலையில் மதியம் ஒரு 8 மணி வரைக்கும் 12 வரைக்கும்
8ல இருந்து 12 வரைக்கும் இருக்குங்களா? சரி. ஆனா இங்கேயே வந்து சாப்பிட்டுக்கணும்.
எல்லாம் இங்கே வந்து சாப்பிடுவோம்.
சரி,
நிறைய பேர் ஆர்டர் கேட்பாங்க, நம்மளால் ஆர்டர் செய்ய முடியறது பார்சலும் கூட்டம் அதிகமான பார்சல் தர முடியல, இயலவில்லை.
செய்ய முடியல, பார்சலும் கொடுக்கறது
பார்சல் இல்லாட்டி தருவோம்.
சரிங்க. இல்ல நீங்க ஃப்ளூயண்டா இங்கிலீஷ்லாம் பேசுறீங்களே, நீங்க என்ன படிச்சிருக்கீங்க?
நான் கம்மி படிப்பு தான், டிகிரி லிட்ரேச்சர்
டிகிரிங்க. டிகிரி லிட்ரேச்சர் படிச்சுட்டு ஒரு ஆப்பக்கடை வச்சிருக்கீங்க.
நம்ம உழைக்கணும், எந்த தொழிலாக இருந்தால் என்னங்க,
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்ங்க. நம்ம உழைப்பு தான் இல்லைங்களா?
உழைப்பு தான் மெயின்.
எது என்ன செஞ்சாலும் நம்மளோட உழைப்பு அதுதான்.
உழைப்பு முதல்ல அதில் எழுதியிருப்பாங்க, உண்மையில் பேசு, உழைத்து வாழ், கடவுளை நம்பு.
பார்க்கலாம்.
அதுதான் என் பிரச்சனை.
கண்டிப்பா. இப்ப இதுக்கு யாரெல்லாம் உங்களுக்கு ஹெல்ப் பண்றாங்க?
யாருமே இல்லை, நானும் 2 பேரும்.
உங்க ஒய்ஃப் 2 பேர் தான். காலையில எத்தனை மணிக்கு வருவீங்க?
காலையில் இங்கே 4 மணிக்கு எழுந்திரிச்சிடுவோம்.
சரிங்க,
இங்கே சாப்பிட ஆரம்பிச்சது மணி 8 மணி ஆகும்.
8 மணி. உழைப்பு தான் உங்களோட தாரக மந்திரம் இல்லைங்களா?
அதுதான் மூலதனம்.
பரவாயில்ல, நீங்க இந்த வயசுல வந்து இந்த அளவுக்கு எல்லாரோட வயிறையும் மனசையும் நிறைச்சி திருப்தி பண்றீங்க இல்லைங்களா?
ஆமாம், இது கடவுள் கொடுத்த ஒரு வாய்ப்பு.
வாய்ப்பு.
ம்.
அப்புறம் ஆப்பத்துக்கு வந்து நிறைய பேர் வந்து வீட்டுல எல்லாம் செஞ்சா வரமாட்டேங்குதுன்னு சொல்லுவாங்க.
ஆமாம்.
appam recipe என்னோட வீடியோல எல்லாம் கொடுத்துருக்கேன்.
ஆ
இருந்தாலும் நீங்க ஒரு ஃபேமஸான ஆப்பக்கடை, என்ன மெஷர்மெண்ட் எப்படி போடுறீங்க, என்ன அரிசி போடுறீங்கன்னு சொல்ல முடியுங்களா? நீங்க
வணக்கம். இட்லி அரிசி, பச்சரிசி, வெந்தயம், உளுந்து, தேங்காய், அவ்வளோதான்.
சரிங்க. அவ்வளவுதான். இந்த சாதம் அது இதெல்லாம் போடுறது
அதெல்லாம் எதுவும் கிடையாது. மாவு சோடாவும் கிடையாது.
சோடா
மாவு சோடாவும் கிடையாது.
சூப்பருங்க.
நாங்கள் அந்த ஆட்டுற பதம் தான்.
ஆட்டுற பக்குவம் தான் முக்கியம்.
ஆமாங்க, அதுதான் மெயின், வேற ஒன்றும் இல்லைங்க.
சரிங்க. முட்டை ஆப்பமும் போட்டு கொடுப்பீங்க இல்லைங்களா?
போட்டு கொடுப்போம். அதை எடுத்து எடுக்கணும்னா எடுத்து போட்டு காட்டுவோம்.
சரிங்க. பாருங்க, அவங்க சொல்றாங்க இது ஒன்வே மாதிரி நம்ம வந்து கடைக்குள்ள போக முடியாது.
ரெண்டு எண்ணெய் இல்லாத ஆப்பம், ரெண்டு முட்டை ஆப்பம் அப்படியே.
அவங்க உள்ள போனாங்கன்னா ஆப்ப கடை முடிச்சுட்டு தான் வெளியில வருவாங்க.
ஆமாங்க.
அதனால அவங்க கிட்ட இங்க இருந்தே நம்ம பேசுறோம்.
ரெண்டு பொடியாப்பம் கேட்டாச்சு. என்ன சாப்பிட வாங்கி. நன்றி நன்றி.
90 rupees received on Google Pay.
Anna full பாயிலா? Anna full பாயில்ண்ணா. Anna full boil. சாரி, கவனிக்கல. சாரி.
அண்ணா ரெடியாக இருக்கு, வாங்கிக்கோங்க.
இல்லை,
அடுத்தது பொடி அப்பம் போடுது.
2 தோசை ஒரு 65ங்க.
இது வந்து பொடியாப்பம் தம்பி.
அவங்க மிஸ்ஸஸ் ஒரு பக்கம் ஆப்பம் சுட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. அவர் ஒரு பக்கம் இந்த மாதிரி பிளேட்டில் வாழை இலை வச்சு வச்சு எடுத்து வச்சுட்டே இருக்கார். கூட வந்து கல் தோசையும் ஊற்றுறாங்க. அப்படியே சுறுசுறுப்பாக காலை பொழுதில் இயங்கிட்டு இருக்காங்க. நாங்கள் ஞாயிற்றுக்கிழமை காலையில் 8 மணிக்கு போனோங்க. 8 மணிக்கு போனப்பயே வந்து நிறைய கும்பல் வர ஆரம்பிச்சிருச்சுங்க. பாருங்கள், அப்படியே வந்துக்கிட்டே இருக்காங்க, கண்டினியூஸாக வந்துகிட்டே இருக்காங்க. எல்லாருமே வெயிட் பண்ணி தான் வாங்கி சாப்பிட்றாங்க. அப்புறம் வந்து சட்னி சாம்பார் எல்லாமே செல்ஃப் சர்வீஸ் தாங்க. அவங்க பாருங்கள் எவ்வளோ சுறுசுறுப்பாக ஆப்பம் வந்து சட்டியில் குலுக்கி விடுறது கூட இல்லை, அப்படியே கரண்டிலே தடவி விட்டு எண்ணெய் ஊற்றி மூடிடுறாங்க. அவரும் வந்து சுறுசுறுப்பாக எல்லாருக்குமே எடுத்து வச்சிட்ருக்காங்க. இதில் வந்து பில் வாங்குறதையுமே பார்த்துக்கிறாரு. அவங்கவுங்க சாப்பிட்டுட்டு கணக்கு அவங்களே சொல்லி கொடுத்துட்டு போகிறாங்க. அவங்கவுங்க மனசாட்சி தாங்க இங்கே நேர்மையாக எல்லாருமே வந்து சாப்பிட்டதுக்கு கொடுத்துட்டு போகிறாங்க. அப்புறம் சட்னி, குருமா, சாம்பார் எல்லாமே வந்து அவங்கவுங்க தேவைக்கு போட்டுக்கிறாங்க. போட்டுட்டு தட்டு போட்டு மூடியும் வச்சிடுறாங்க. கல் தோசை ஒன்றில் சூடாக வச்சுக்கிறாங்க, ஆப்பம் ஒன்றில் வச்சுக்கிறாங்க. இந்த மாதிரி ஹாட் பேக்கும் வச்சுருக்காங்க. நம்ம சட்னிக்கு பக்கத்தில் அவங்க மிஸ்ஸஸ் கிட்ட பேசுறதுக்காக நின்றுட்டு இருந்தோம். அப்புறம் வரவங்களுக்கு நம்மளுமே வந்து சட்னி, குருமா என்னென்ன தேவையோ எல்லாமே எல்லாத்துக்கும் ஊற்றி கொடுத்தோங்க. ஆப்பத்துலேயே கொஞ்சம் வெரைட்டியும் கொடுக்குறாங்க. இது வந்து பொடி ஆப்பம்ங்க. அப்புறம் வந்து முட்டை ஆப்பமும் ஊற்றி கொடுக்குறாங்க, ப்ளைன் ஆப்பம் ஊற்றி கொடுக்குறாங்க. இந்த மாதிரி தான் வந்து ஆப்பத்துலேயும் வெரைட்டியாக கொடுத்துட்ருக்காங்க. நீங்கள் எங்கேருந்து வரீங்க?
மண்மங்கலம்.
மண்மங்கலத்துலேருந்து. என்னோட சேனல் பார்த்துருக்கிறதா சொன்னீங்க, ரொம்ப சந்தோஷங்க.
ஆமாம்,
அப்புறம் எப்படி நீங்கள் ரெகுலர் கஸ்டமரா இந்த ஆப்பம் கடைக்கு?
ஆமாங்க மேடம். ஆனால் இந்த ஆப்பம் சாப்பிட்றதுக்கு 10 கிலோமீட்டர் தூரம் வரோம்.
10 கிலோமீட்டர். தம்பிக்கு ரொம்ப பிடிக்குமா?
ஆமாம்.
ஏற்கனவே உங்கள் பேர் என்ன? கார்த்திக். ரொம்ப பிடிக்குமா இந்த கடை ஆப்பம்? என்ன ஆப்பம் இங்கே ஸ்பெஷல் நல்லா இருக்கும்?
பொடி ஆப்பம்.
பொடி ஆப்பம்.
எடுத்துட்டீங்களா?
சரிங்க.
சாம்பார் ஊற்ற போகிறேன்.
சட்னி, சாம்பார் எல்லாமே நல்லா இருக்கும். குருமா எல்லாமே
அதுக்காகத்தான் அங்கேருந்து இங்கே.
வர்றீங்க. கரூர்லேருந்து 10 கிலோமீட்டர் தொலைவில் இருக்க மண்மங்கலத்துலேருந்து இங்கே வந்து ஆப்பம் சாப்பிட்றதா நம்மக்கிட்ட சொல்லியிருக்காங்க. என்னதான் எல்லாருக்கும் எடுத்து வச்சுட்டு இருந்தாலும் எல்லாரையும் வந்து கை கூப்பி வரவேற்கிறாருங்க. பார்சல் கிடையாதுன்னு சொன்னாங்க அவங்க. பாருங்க, வர்ற கஸ்டமர்ஸ் வந்து கவனிக்கிறதுக்கே அவருக்கு டைம் சரியா இருக்கு. அதனால கண்டிப்பா பார்சல் பண்ண முடியாது. அவர் சொல்றதுதான் உண்மைங்க. வர்ற கஸ்டமரே வந்து அப்படியே கியூல நின்றுதான் வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இப்ப அது நல்லா வாழை இலையில வச்சு நல்லா சூடா கொடுக்குறாங்க. அதுக்கு பாத்தீங்கன்னா ஒரு குருமா.
ஆப்பத்துக்கு சாம்பார் இருக்குங்க, குருமா இருக்கு, அதே இல்லாம தேங்காய் சட்னி, கார சட்னி, 4 வகையான சைட் டிஷ் வச்சிருக்காங்க இங்க.
சரிங்க.
அரிசி இட்லி அரிசி
இட்லி அரிசிங்க, பச்சரிசிங்க, உளுந்து, வெந்தயம், தேங்காய்.
எல்லாமே சரி பாதி இல்லைங்களா?
ஆமாங்க, சரி பாதி இல்லைங்க. இது 2 பங்குன்னா அது 1 பங்குங்க.
பச்சரிசி ஒரு பங்கு தான்.
இல்ல, பச்சரிசி 2 பங்குங்க.
ஓ சரி சரி, ஒரு பங்கு.
புழுங்கல் அரிசி
இதுல வந்து உங்களுக்கு இட்லி அரிசி வந்து 5020 அரிசி போடுவீங்களா?
ஆ சரி.
இல்லைங்க, அது போட மாட்டாங்க.
குண்டரிசி.
ஆமா,
ஆ குட்.
சரி சரி.
சட்னி குருமாலாம் உள்ளே வச்சுட்டு தீர தீர இந்த மாதிரி தேவைக்கு எடுத்துக்கிறாங்க.
நல்லா சூடாக இருக்கு. ஃபஸ்ட்டு நம்ம ஒன்றொன்னா டேஸ்ட் பண்ணலாம்.
இது வெள்ளை
நல்லா ஓரமெல்லாம் மொறு மொறுன்னு குருமால தொட்டு சாப்பிடும்போது ரொம்ப அருமையாக இருக்குங்க. கார சட்னியும் இப்போ டேஸ்ட் பண்ணிட்டேங்க, ரொம்ப நல்லா இருக்கு. தேங்காய் சட்னியும் நல்லா இருக்குங்க. சட்னி, சாம்பார், குருமா எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குங்க.
ஆ சொல்லுங்க.
நல்லா ஆப்பம் வந்து கையில் தொடும்போதே நல்லா சாஃப்டாக இருக்குது. இதான் நான் அவங்ககிட்ட கேட்ட வாட்டியில் இட்லி அரிசி 2 பங்கு, பச்சரிசி 1 பங்கு போடுவேன். அதுக்கு வந்து உளுந்து வெந்தயம் சேர்ப்போம், தேங்காய் கொஞ்சம் சேர்ப்போங்கிறாங்க. ஆனால் நம்மளாம் வீட்டில் வந்து ஆப்ப சோடா சேர்ப்போம். இவங்க வந்து ஆப்ப சோடாவே நான் சேர்க்கறது இல்லை அப்படிங்கிறாங்க. ஆப்ப சோடா சேர்க்காமலே நல்லா சாஃப்டாக சூப்பராக வந்துருக்குங்க.
அங்கேயே சிங்கிள் வேர்டு.
ஒரு ஆப்பம் சாப்பிட்டுட்டு கூடவே நான் ஒரு கல் தோசையும் வாங்கிக்கிட்டேங்க. சட்னி சாம்பார்லாம் தீர தீர எடுத்து வச்சுட்டே இருக்காங்க.
தோசையும் கல் தோசை தான் என்னங்க, சூப்பராக இருக்கு. பார்க்கும்போதே நல்லா இருக்கு. அடுத்ததாக ஒரு கல் தோசையும் டேஸ்ட் பண்ணுறேன். கல் தோசையுமே அந்த உளுந்து வெந்தய மணத்தோட ரொம்ப அருமையாக இருக்குங்க. நல்லா சாஃப்டாக இருக்குது.
இங்கே ரெகுலராக சாப்பிட்றவங்க நிறைய பேர் இருந்தாங்க. ரெகுலராக சாப்பிட்ற கார்த்தி தம்பிகிட்ட நம்ம ஃபீட்பேக் கேட்கலாங்க.
தம்பி, உங்கள் பேர் என்ன?
சொல்லு. பேர் வந்து கார்த்தி.
கார்த்தி. கரூரில் தான் இருக்கீங்க.
கரூரில் தான் இருக்கேன்.
சரி சரி. இப்போ இங்கே சாப்பிட்டீங்களே, உங்களோட ஃபீட்பேக் என்ன?
டேஸ்ட் நல்லாயிருக்கும்.
சரி,
டேஸ்ட்டு வந்து ப்ரைஸும் கரெக்டாக இருக்கும்.
ரீசனபிளாக இருக்கும்.
ஆமாம், ரெகுலராக இங்கே தான் சாப்பிட்டுருக்கோம்.
ரெகுலராக நீங்கள் இங்கே சாப்பிட்றீங்க? சரி சரி சரி. ஆப்பம் தோசை எல்லாமே நல்லாயிருக்கும்.
தோசை, முட்டை தோசை, பொடி தோசை, எல்லா தோசையும் கிடைக்கும். டேஸ்ட்டாக இருக்கும்.
சரி,
நான் வந்து பார்க்குறேன், ஃபாலோ பண்ணுறேன்.
thank you, தேங்க்யூம்மா.
Okay, thank you.
சென்னையில இருந்து வரவங்க இங்க வந்து சாப்பிட்டு போவாங்கங்க.
ஓ அப்படிங்களா?
ஆமாங்க, மதுரைக்காரர் வந்தாரு, சரி, வந்தாரு. சரி, நம்ம கரூர்ல ஒரு 4 சேனல் முக்கியமான சேனல் எடுத்தாங்க.
சரி சரி சரிங்க. நம்ம சேனலும் பாருங்க, Sarasus Samayal பார்த்தீங்கன்னா நிறைய ரெசிபிஸ்லாம் வரும்.
சன் எப்ப போடுவீங்க? சரஸ்வதி.
வெளியூர்லேருந்து வரவங்கெல்லாம் இங்கே நிறைய வராங்கன்னு சொல்கிறாங்க. அப்புறம் ஹேமலா ஹோட்டலில் தங்குறவங்க கூட ஸ்டார் ஹோட்டலில் தங்கிட்டு இங்கே வந்து சாப்பிடுவாங்க அப்படின்னும் சொல்கிறாங்க.
ஸ்டார் ஹோட்டலில் தங்கிட்டு இங்கே வந்து சாப்பிட்றாங்க.
சரி ராஜா, இன்னும் ரெண்டு
என்ன உள்ள வந்து நீங்க சொல்றத உங்க கூட பேசிட்டே வீடியோ எடுக்க முடியாம போயிடுச்சு, ரூட் இல்லாம போயிடுச்சு இல்லைங்களா?
ஆமாங்க, அதுதாங்க ஒரு இங்க எங்க இடம் வசதி இல்லை.
அதான் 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 அதான்.
அப்புறம் கல் தோசைக்கு என்ன அளவுகள் போடுவீங்க அப்படின்னு நம்ம கேட்டோங்க. அதுக்கு வந்து 5க்கு 1 உளுந்து வந்து ஒரு ஸ்பூன் ஜாஸ்தியாகவே போட்டுக்குவோம் அதிலேருந்து. அதுக்கப்புறம் வெந்தயம் கொஞ்சம் சேர்ப்போம், இவ்வளோதான். இட்லி அரிசி ஊற வச்சுட்டு அரைச்சிட்டு புளிக்க வச்சு தான் நாங்கள் கல் தோசை ஊற்றுறோம் அப்படிங்கிற தகவலும் சொன்னாங்க.
வேற ஆமாங்க.
சோடா உப்பே போடாம இந்த அளவுக்கு நீங்க சாப்பிட்டு கொடுக்கறது தான்.
ஆமா. நான் ஒரு தம்பி சோமர்கார் கூட நேத்து கேட்டாரு, நீங்க
அண்ணா ரெண்டு ஆம்லேட் ரெண்டா?
சரிங்க.
மாவு சோடா கலக்குவீங்களான்னு. நான் மாவு சோடாவே கலக்க மாட்டேன், நீங்க சாப்பிட்டு பாருங்க, பார்த்துட்டு சொல்லுங்க.
விக்னேஷ் அதை கொண்டு வாங்க. அம்மா வரட்டுங்களா?
அம்மா வாங்கம்மா.
வரேங்க. ரொம்ப சந்தோஷம் உங்களை பார்த்தது. வாழ்த்துக்கள். நல்லா பண்ணுங்க. இவ்வளோ பேரோட மக்கள் வயிறு நிறைக்கிறீங்க.
அது ஒரு பெரிய விஷயம் தாங்க.
நல்ல நல்ல ஒரு பணி செஞ்சுட்டு இருக்கீங்க.
இந்த வேலை செய்யறது ஒரு சந்தோஷமான விஷயம்.
கண்டிப்பா கண்டிப்பாங்க. இதெல்லாம் வந்து இறைவன் ஆசீர்வாதம், இறைவனோட ஆசீர்வாதம் இல்லைங்களா?
இங்கே கூட நிற்கிறவங்க அவங்க பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு அறிமுகப்படுத்தினாங்க. அப்புறம் வீட்டுக்கு போயிட்டு ஒரு 2 மணி நேரம் ரெஸ்ட் எடுப்பாங்க. ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ரொட்டீன் வேலையை ஆரம்பிச்சிருவோம் அப்படின்னும் நம்மக்கிட்ட சொன்னாங்க.
காலையில் 4 மணிக்கு எழுந்திரிச்சு செய்யணும்.
ஆமா, செஞ்சாதான் இத்தனையும் என்னால செய்ய முடியுது.
உழைப்பே உங்களோட தாரக மந்திரம். தாரக மந்திரம் இல்லைங்களா?
ஆமாங்க, அதாங்க.
ரொம்ப நல்ல பணிங்க.
அண்ணா ரெண்டு aappam
வாழ்த்துக்கள். வரேங்கம்மா.
என்னால சமாளிக்கவே முடியாது.
அதான் அதான் அதான். Sarasus Samayal யூடியூப்ல Sarasus Samayal.
நான் தோசை எப்படின்னா சூடா நல்லா இருக்குங்களா?
தம்பி பேர் சங்கருங்க, என் பொண்ணோட கிளாஸ்மேட்டு அப்படின்னு சொல்லிட்டு நம்மக்கிட்ட அறிமுகப்படுத்திட்டு பேசினாங்க. நாங்கள் வந்து அப்பப்போ இந்த ஆப்ப கடைக்கு வருவோம், ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அவங்க மிஸ்ஸஸும் வந்திருக்கிறதாவும் காரில் வெயிட் பண்ணுறதாகவும் சொன்னாங்க. தம்பியும் பார்த்து இந்த மாதிரி பேசினோங்க. நம்ம கடையிலேருந்து கிளம்பும்போது 8:30 மணிக்கு மேலேயே ஆயிடுச்சுங்க. பாருங்கள், அப்படியே கூட்டம் மறுபடியும் வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஒவ்வொருத்தராக வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி தான் வாங்கி சாப்பிட்றாங்க. அங்கே நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் 1-2 பேரையும் பார்க்க முடிஞ்சுங்க. பாருங்கள், காலையிலேயே வந்து எவ்வளோ வண்டியெல்லாம் நிற்கிது, ஆட்டோ நிற்கிது, கார் நிற்கிது. இந்த மாதிரி வந்து எல்லோரும் ரொம்ப விரும்பி இந்த கடையில் aappam சாப்பிட்றாங்க. இந்த கடை வந்து கரூரில் ஹேமலா ஹோட்டல்லேருந்து ஸ்ட்ரைட் வந்தீங்கன்னா இந்த இடத்துல பாருங்கள், இந்த கார்னர் திரும்புகிற இடத்துல தான் இந்த ஆப்பக்கடை இருக்குங்க.
இந்த ஆப்ப கடைக்கு போனதுனால எனக்கு எந்த ப்ரமோஷன் வீடியோவும் கிடையாதுங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன கடைகள் மூலை முடுக்குல சந்து பந்துல எல்லாம் எங்க இருக்குன்னு தெரியப்படுத்தணும் அப்படிங்கிற ஒரே ஆவல்ல தான் நான் போயிட்டு வந்தேங்க இன்னைக்கு. சகோதரர் பாருங்களேன், சம்பத் வந்து அவர் படிச்சிருந்தாலுமே எவ்வளோ ஒரு தன்னடக்கம், லிட்ரேச்சர் முடிச்சிருக்கேன் மேடம் அப்படின்னு சொன்னாரு. அவர் பேசும்போதெல்லாம் வந்து அப்படியே இங்கிலீஷ்ல ரொம்ப ஃப்ளூயண்டா பேசுற மாதிரி இருந்துச்சு. அதனால தான் நான் கேட்டேன். உழைப்பு, சுறுசுறுப்பு ஒண்ணுதான் அவங்களோட தாரக மந்திரம். படித்த படிப்புக்கும் நம்ம செய்யற தொழிலுக்கும் வந்து சம்மந்தமே இல்லை, எதில் செஞ்சாலும் நம்ம நேர்மையாக செய்யணும் அப்படிங்கிறத மனசில் உறுதியோட அவங்க இந்த தொழிலை நடத்திட்டு வர்றாங்க. அவங்களுக்கும் இந்த நேரத்தில் நம்ம வாழ்த்துக்கள் சொல்லாங்க. நீங்கள் கரூரில் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஆப்பக்கடைக்கு போய் ஒரு நாள் நீங்கள் சாப்பிட்டு பாருங்க. காலையில் 8 மணிலேருந்து 12 மணி வரைக்குமே இந்த ஆப்பக்கடை இயங்கிட்டு இருக்குங்க. நல்லா சுட சுட போட்டு கொடுப்பாங்க. இன்னைக்கு நான் கொடுத்த இந்த ஆப்பக்கடை வீடியோ உங்களுக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மறுபடியும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். Sarasus Samayal பாருங்க, சமையல் நல்லா பண்ணுங்க.
சரசூஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை 10 மணி முதல் மாலை 6 மணி வரை எங்களை கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. Thank you.